அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி பணத்தை சம்பாதிக்கும் பட்சத்தில் அந்த பணம் நம்மிடம் தங்க வேண்டும், தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். இதற்கு நமக்கு பணவசியம் என்பது இருக்க வேண்டும். ஒருவருக்கு பணவசியம் இருந்தால்தான் அவரிடம் பணம் வந்து சேரும் என்று கூறப்படுகிறது. அப்படி பணவசியம் இல்லாத நபர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவர்களிடம் பணம் தங்கவே தங்காது. இந்த பணவசியத்தை ஏற்படுத்துறதுக்கு மார்கழி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை, அதாவது செவ்வாயும் அஷ்டமி திதியும் கூடி வரக்கூடிய நாள்ல செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா, அதாவது மார்கழி இருபத்தி மூன்று செவ்வாயும் அஷ்டமியும் இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. மார்கழி மாதம் என்பதை மிகவும் சிறப்புக்குரிய மாதம் என்று நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவே திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது அதீத சிறப்பு வாய்ந்ததாக, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி அதீத சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் நமக்கு முழு பலனையும் தரும். இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஐந்து மிளகு தான். ஐந்து மிளகை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க கையில வச்சுக்கோங்க. அல்லது செவ்வாய் ஹோரை நேரம் வருது பார்த்தீங்களா, இரவு எட்டு டு ஒன்பது, அந்த நேரத்துல செய்யலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல, குறிப்பா எட்டு டு ஒன்பது அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு ஐந்து மிளகுகளை கையில் எடுத்துட்டு பைரவரையும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு போய் நிலைவாசலை தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டுட்டு உங்க வீட்டுல ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டதாக எண்ணுங்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா, எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துட்டு, எனக்கு பண விஷயம் ஏற்படுது, எனக்கு பணம் என்கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. அதாவது உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகிவிட்டது என்று எண்ணிக்கொண்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிட்டு அந்த மிளகு எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வெளியில போய் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நாலு பகுதியிலையும் ஒரு ஒரு மிளகை தூக்கி வீசிட்டு இன்னொரு மிளகை நேராக வானத்தை பார்த்து தூக்கி வீசுங்க. கிழக்கு நோக்கி நின்னுக்கோங்க. முதல்ல கிழக்கு, ரெண்டாவது மேற்கு திசையை நோக்கி திரும்பி மேற்கு, அடுத்தது வடக்கு, அடுத்தது தெற்கு, அடுத்தது கடைசியா இருக்கக்கூடிய ஒரு மிளகை வானத்தை நோக்கி தூக்கி இந்த அஞ்சு மிளகுகளை தூக்கி வீசிடுங்க. இந்த பிரபஞ்சத்தின் உதவியாலும், மிளகு என்பது பைரவருக்குரிய ஒரு முக்கியமான பொருள், பைரவரின் உதவியாலும் பேர் அருளாலும் உங்கள் தேவைகள் எல்லாமே நிச்சயமா பூர்த்தியாகும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை ஆறுதல். இந்த ஆறுதல் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அந்த சேனல்ல தொடர்ந்து வர இருக்கு. அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, குறிப்பா மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த சேனலை பாருங்க. கண்டிப்பா உங்க மனசுக்கு ரிலாக்ஸ்டா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.